இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா போக்கோவோட C three model. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா போக்கோங்கிற லோகோ வருது, மறுபடியும் ஆஃப் ஆயிரும், மறுபடியும் போக்கோன்னு வந்துட்டு இந்த மாதிரி ரீஸ்டார்ட் ஆகிட்டு இருந்துச்சு. கஸ்டமர் வந்து இதுதான் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் ஏகப்பட்டது இப்போ வந்துகிட்டு இருக்கு. இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இதில் வந்து பேட்டரியில் இருக்க ஃபியூஸ் வந்து ஷார்ட் ஆகிருக்கும். இந்த இந்த ஃபியூஸ் வந்து ஷார்ட் ஆயிருந்துச்சு. இது வந்து நம்ம சின்ன ஒரு ஜம்பர் யூஸ் பண்ணி இதை பைபாஸ் பண்ணியிருக்கிறோம். பைபாஸ் பண்ணி ஒரு சின்ன ஜம்பர் அடிச்சிருக்கிறோம். அந்த ஜம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து நம்ம இதை மொபைலில் வச்சு இந்த பேட்டரியை க்ளோஸ் பண்ணிவிட்டு மொபைலில் வந்து இந்த பேட்டரியை போட்டு ஃபோன் ஆன் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மோஸ்ட்லி எதனால் வருதுன்னா அந்த மொபைலுக்கான சார்ஜரை விட்டுட்டு அதிகப்படியான வாட்ஸ் இருக்கிற சார்ஜரை யூஸ் பண்ணுறனால இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருங்க. இப்போ பாருங்கள், மொபைல் ஆன் ஆயிடுச்சு. மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். கஸ்டமர் வந்து ஷோரூமில் கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து பேட்டரி மாற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அதே பேட்டரியை ரெடி பண்ணி கஸ்டமருக்கு ஒரிஜினாலிட்டியாகவே கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் ஆன் ஆயிடுச்சு. இப்போ அந்த லோகோ வந்துட்டு ரீஸ்டார்ட் ஆகிற கம்ப்ளைண்ட் வந்து இல்லவே இல்லை.